வணக்கம். கொண்டைக்கடலை குழம்பு தேவையான பொருட்கள்: கருப்பு கொண்டைக்கடலை நூற்றம்பது கிராம், வெங்காயம் ஒன்று, தக்காளி இரண்டு, மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன், புளி தேவையான அளவு, தேங்காய் துருவல் ஒரு ஸ்பூன், முந்திரி இரண்டு, கடுகு கருவேப்பிலை தேவையான அளவு, காய்ந்த மிளகாய் இரண்டு, உப்பு, எண்ணெய், கொத்தமல்லி தேவைக்கு. செய்முறை: கருப்பு கொண்டைக்கடலையை நான்கு மணி நேரம் ஊற வைத்த பிறகு உப்பு சேர்த்து குக்கரில் வேக விடவும். ப்ரெஷர் பேனில் எண்ணெய் விட்டு காய்ந்த மிளகாய் அதை போட்டு தாளித்து வெங்காயம் தக்காளியை வதக்கவும். பிறகு உப்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நன்கு வதக்கி வெந்த கொண்டக்கடலையை சேர்த்து அரை டம்ளர் நீர் விட்டு கொதிக்க விடவும். குழம்பு நன்கு கொதித்ததும் புளிக்கரைச்சலை அதில் ஊற்றி நன் நன்றாக ஐந்து முதல் ஒரு பத்து நிமிடங்கள் கொதிக்க விடவும். ஐந்து நிமிடங்கள் கழித்து கொதித்ததும் தேங்காய் துருவல், முந்திரி அரைத்த விழுது சேர்த்து மீண்டும் ஒரு கொதிவிட்டு குழம்பு சற்று கெட்டியானதும் கொத்தமல்லி தூவி பரிமாறவும். கருப்பு கொண்டக்கடலை உடலுக்கு மிகவும் ஆரோக்கியத்தை தரக்கூடியது. ஆதலால் வாரம் இருமுறை நம் உணவில் இதை சேர்த்துக்கொள்வோம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.